Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த வார புது வரவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார புது வரவு பார்த்திங்கன்னா, ரொம்ப நாளாக நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, டீ ட்ரீ வேணுங்க வாங்கி கொடுங்க, டீ ட்ரீ வேணுங்க வாங்கி கொடுங்கன்னு. ஒரு வழியாக தொலாவே கண்டுபிடிச்சிட்டேங்க இந்த டீ ட்ரீயை. சூப்பராக வந்திருக்குதுங்க, அருமையாக. உங்களுக்கு பாருங்கள், பிளான்ட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப அருமையாக டீ ட்ரீ வந்திருக்கு. இவ்வளோ நாளாக கூட கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன செடியாக தான் எனக்கு கிடச்சிட்டு இருந்துச்சு. சரி, அதை நம்ம கொடுக்க வேண்டாமே, கொஞ்ச நாள் வளரட்டுமேன்னு நான் ஸ்டாக் போட்டு வச்சுருந்தேன். வளர வளர தான் ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருந்தேன். இப்போ வந்து நமக்கு டீ ட்ரீ வந்து நல்ல அருமையான பிளான்ட்டாக வந்திருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஏதோ அப்படியே மயிலிறகு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகள் வந்து ஒரு மாதிரி வாசனை வருது. எப்படி ரோஸ்மேரி எல்லாம் நம்ம கசக்கி ஸ்மெல் பண்ணோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி அருமையான வாசனை வருது. இது வந்து ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்கு நிறைய பேர் போடுறாங்க. அதுக்காக தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்னும் இதில் இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா, இது டீ ட்ரீன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். இதனுடைய இன்னொரு பேர் இருக்குது. சிவனடியார்கள் நிறைய பேர் இதை கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் நான் விளக்கம் கேட்டேன், இது எதுக்குங்க கேட்குறீங்க அப்படின்னு. இது பேர் அருமையான ஒரு பேர், தேவதாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சிவனடியார் எனக்கு சொன்னாங்க, இதுதாங்க தேவதாரு, இது நம்ம வந்து டீ ட்ரீன்னு சொல்லிட்டு இப்போ ஃபேஷனாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வீட்டில் வச்சு நம்ம வளர்க்கலாம். வளர்க்கும்போது வீட்லேயோ கோயில்லையோ கொடுத்து வளர்க்கலாம். இதனுடைய ஒரு ஒரு தளிர் நமக்கு வரும்போதும் நம்மளுக்கு வந்து நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்க. எனக்கு தெரியாதுங்க, ரொம்ப நாளாக இதுதான் வந்து தேவதாருன்னு நான் ரொம்ப ரொம்ப நாள் தேவதாரு தேடிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு நர்சரியில் நான் போகும்போது வச்சுருந்தாங்க தேவதாருன்னு. பார்த்தா சவுக்கு மாதிரி இருந்தது. என்னமோ சவுக்கு மாதிரி இருக்குதே, நம்ம இதை பார்த்தது இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் பார்த்தா அவங்க சொன்னாங்க, அவங்க வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு இதுவும் தேவதாரு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அப்போது ஒரே செடியில் 2 பேர் இருக்குது நமக்கு. சப்போஸ் மத நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் இதுவும் கூட வாங்கி வைக்கலாம். அப்புறம் இப்போ வந்து சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா, நம்ம அந்த மாதிரி நம்ம மதம் சார்ந்தன்னு சொல்ல முடியாது, ஐஸ்வர்யம் தரும் அப்படின்னெல்லாம் போடும்போது நிறைய விமர்சனங்கள் வருது. அந்த மாதிரி பிடிக்காதவங்க நீங்கள் கடந்து போயிடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க வச்சுட்டு போகிறாங்க. என்னுடைய கான்செப்ட் என்னென்னா, ஒரு செடியை நம்ம வச்சோம்னா ஐஸ்வர்யம் தரும், பாவம் தீரும், செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் விதைச்சு வச்ச நம்பிக்கை. இதனால இது தளைஞ்சு வந்ததுன்னா நமக்கு வந்து ஐஸ்வர்யம் கிடைக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து பூமிக்கு ஒரு நன்மையை செய்கிறோம். நம்ம வாழக்கூடிய பூமிக்கு, நமக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய மூச்சு காத்துக்கு ஒரு நன்மையை செய்கிறோம். அந்த நினப்புலையாவது வளர்க்கட்டும் விடுங்க. ஏன்னா ஒருத்தருடைய தவறான விமர்சனத்தினால மரம் செடி வளர்க்காம போயிடக்கூடாது. நம்ம சந்ததிகளுக்கு அது நம்ம செய்யக்கூடிய ஒரு தவறு. அதனால ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு ஒரு 1-2 மரமாவது யாராவது வளர்க்கட்டும். அதனால தப்பான கமெண்ட்ஸ் நீங்கள் எதில் வேணால் போடுங்க. நீங்கள் சமையல் பண்ணும்போது எதையாவது போட்டிங்கன்னா கூட நான் கண்டுக்க மாட்டேன். ஆனால் மரம் மூலிகை வளர்ப்பில் எந்த விதமான தவறுதலும் நீங்கள் போட்டுறாதீங்க. அது வந்து எனக்கு என்னோட நம்பிக்கைப்படி அது ஒரு பெரிய பாவம். நம்மளால் ஒருத்தர் ஒரு மரத்தை வைக்காமல் போனாங்க அப்படின்னா செடி வைக்காம போனாங்கன்னா அது ஒரு பாவம்னு நான் நம்புகிறேன். அதனால் நம்ம பூமிக்கு ஒரு நன்மையை செய்வோம், நம்ம சந்ததிகளுக்கு ஒரு நன்மையை செய்வோம். அதனால நான் பெரும்பாலும் மரங்களை பற்றின பேட் கமெண்ட்ஸ் யாராவது போட்டாங்கன்னா அதை கண்டுக்கவே மாட்டேன். நீங்களும் யாரும் கண்டுக்காதீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி நமக்கு உயிர் காக்கக்கூடிய காயக்கல்ப மூலிகைகளை வந்து வீட்டில் வைக்கக்கூடாதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி போயிருங்க. அதெல்லாம் நமக்கு நன்மை செய்யும். ஆனால் அது ஏன் அப்படி வந்து நம்மளை அப்படி மாற்றி விட்டாங்கன்னு தெரில. எல்லோரும் நோயாளிகளாக தெரியறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக போச்சு. ஓகே, நம்ம கதையை பார்ப்போம். இப்போ வந்து தேவதாரு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸு. இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து லட்சக்கொட்டை கீரை நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. சண்டிக்கீரைன்னு சொல்லுவாங்க இதைய. அவ்வளோ ஒரு அருமையான மூலிகை. நீங்கள் வாரம் ஒரு தடவை இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புல அப்போதைக்கப்ப சேர்ற நஞ்சுக்களை எல்லாமே வெளியேற்றிடுதுங்க. இது அவ்வளோ ஒரு அருமையான கீரைங்க. சும்மா சாதாரணமாக நீங்கள் பருப்பு குழம்புலேருந்து சட்னிலேருந்து பருப்பு கடையிறதுலேருந்து என்னென்ன பண்ண முடியுமோ கீரையில் அத்தனையிலையும் இதை பண்ணலாங்க. இது அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. வாரம் ஒரு தடவை இதையும் சேர்த்துக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு இது. அழகுக்கு வைக்கிறாங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அழகுக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் இதனுடைய பயன் தெரியலை. நான் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த கீரை உணவில் சேர்த்துக்குவேன். அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி. இது ஹைப்ரிட் மல்பெரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம நாட்டு மல்பெரியும் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நாள் ஒரு தடவை காய் வைக்கும், இது அடிக்கடி காய் வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், காய்களோட தான் வந்திருக்கு. அருமையாக பூக்காய்களோட வந்திருக்கு. இந்த மல்பெரி வளர்ப்பில் நம்ம பண்ணுறக்கூடிய ஒரே ஒரு தவறு என்னென்னா, தண்ணி அடித்து ஊற்றி விட்டு அது பூ பிடிச்சதுன்னா பூ பூரா கொட்டை வச்சுட்டு தாங்க வேறு வேலை பார்க்குறாங்க. என்கிட்ட அப்படி தான் ஒரு கஸ்டமர் கூப்பிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க, பூ வைக்கிது நிற்க மாட்டேங்குது, பூ வைக்கிது நிற்க மாட்டேங்குது. நான் சொல்லுவேன், பூ வச்சதுன்னா தண்ணியே ஊற்றாதீங்க மேடம், அப்படியே செடியே தண்ணி கேட்டு தோண்டு போணுச்சுன்னா ஊற்றுங்க அப்படிம்பேன். அந்த கடைசி வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு அந்த செடியே வீணாக போச்சு. அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஊற்றி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் காய் நிற்காம போயிடும். மல்பெரி பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. அது சோறும் போது தான் தண்ணி ஊற்றணும். இது ஹைப்ரிட் மல்பெரி, எல்லாமே காய் பழத்தோடு வந்திருக்குது. சூப்பராக அருமையாக ஒரு 20 செடி தான் வந்திருக்குது. இது அருமையாக நீங்கள் பாட்டில் வச்சுக்கலாம். இது பாருங்கள், இந்த கவரில் தான் காய் வச்சுருக்குது. அருமையாக நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம். தொட்டியில் வச்சா காய்க்கக்கூடிய ரகங்களில் இதுவும் ஒன்று. மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம், தரை தோட்டத்தில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். தரை தோட்டத்தில் வச்சிங்கன்னா உடனுக்குடனே காய் பிடிக்காது. அது வந்து டைம் எடுத்துகிட்டு பெரிய மரமாக மாறி அதுக்கப்புறமா தான் காய் பிடிக்கும். அருமையான ஒரு வெரைட்டி வந்திருக்கு. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி ஒரு 4-5 செடி தாங்க வந்துச்சு. ரோஸ்மெரி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறையாலாம் நான் எடுக்கிறதில்ல. ஏன்னா குட்டி செடியாக இருந்ததுன்னா அது வீணாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பார்த்தீங்களா ஒரு 3/4 அடியாவது இருந்தால் தான் நான் எடுப்பேன்.
இது எல்லா கிளைமேட்டுக்கும்லாம் வர்றதில்லைங்க. ஒரு சில கிளைமேட்டுக்கு வருது. என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒருத்தர் கைக்கு வருதா என்னன்னு சொல்ல முடியல, அந்த மாதிரி தான் வருது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி, ஸ்ட்ராபெரி கொய்யா, வெள்ளை நாவல் இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த வாரம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. இப்பயே எனக்கு காயோட வேணுங்க, இப்போ 2 செடி நான் காய் செடி வைக்கணும், தொடர்ந்து காய் பறிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் வைங்க. வருஷம் பூரா காய்க்குது. இந்த காயோடையே வந்திருக்குது. 5 செடி தான் வந்துச்சு, ஆனால் காயோடையே வந்திருக்குது. அதுக்கப்புறம் மல்பெரியும் காயோடு வந்திருக்குது. இதோ இது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பழுத்திருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். பழுத்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பரான வெரைட்டி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கனக செண்பகம் 3 பிளான்ட்டு தான். நல்லா பெருசாக வந்திருக்கு பிளான்ட்டு, ஒரு 3 அடிக்கு போல் வந்திருக்கு. இது பார்த்திங்களா எவ்வளோ பூக்களோட கனக செண்பகம். இதுவுமே வீட்டில் வாஸ்துப்படி வைக்கிறதுக்கும் நல்லதுங்க. அதே சமயத்தில் நம்ம வந்து இந்த பூக்கள் பழுக்கிற ஸ்டேஜ் வரும்போது பறித்து ஆயிலில் காய்ச்சும் போது போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இதுவும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு சிலர் வந்து நிறையா அந்த செடி விலை கேட்கும்போதே எனக்கு சிரிப்பாக வரும். என்னது 300 ரூபாயா? எங்கள் ஊர்லலாம் 200 ரூபாய்க்கு, ஏங்க 200 ரூபா சொன்னால் கூட பரவாயில்ல, எங்கள் ஊரில் 50 ரூபாய்க்கு தருவாங்களே அப்படிம்பாங்க. 300 ரூபா செடிக்கும் 50 ரூபா செடிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குங்கிறதே தெரியாதா என்ன யோசிப்பேன் நான். ஏன்னா அது எங்களுக்கே அந்தளவுக்கு ரேட் கம்மியாக கிடைக்காது. நம்ம வாங்குறதே மெச்சூர்டு பிளான்ட்டு தான் வாங்குகிறோம். பெரிய பிளான்ட்டாக அந்த மாதிரி தான் வாங்கும்போது காசு கூட வருது. அது லோக்கல் நர்சரிஸ்லேயே அந்த விலைக்கு கிடைக்காதுன்றது நமக்கே தெரியும். நம்ம போகும்போது பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போதே கம்மியாக கொடுக்கறதில்ல. அது ஏன் அப்படி கேட்குறாங்கன்றதும் புரியறதில்ல, அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அலமண்டா பாருங்கள், அந்த பக்கம் இருக்க அலமண்டா, பிங்க் கலர் அலமண்டா. இது அப்படியே பூத்துக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸாக பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போது இது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறுபதாம் பச்சை, பாம்பு வராமல் இருக்கிறதுக்கான பிளான்ட்டு. இதுவுமே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க வரும். அது ஹெவியான பிளான்ட்டாக செலக்ட் பண்ணி எடுப்பேன். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிளான்ட்டு தான் வரும். நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது மட்டும் நான் இன்னும் வெப்சைட்டில் போடலை. முடிஞ்சால் நைட்டு போட்டுறேன், இல்லைன்னா பார்க்குறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. தேவதாரு டீ ட்ரீயை எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி டீ ட்ரீ புதுசாக நியூவாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க என்கிட்ட, தேடிக்கிட்டே இருந்தேன், தேடலுக்கு கிடச்சிருச்சு விட இன்றைக்கி. அப்புறம் சந்தனமும் வந்திருக்கு, சந்தன மரமும் வந்திருக்கு. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அதில் தான் ஒரு விமர்சனம் வந்தது தான் இன்றைக்கி நான் சொன்னேன். அது சம்மந்தமாக இன்னொரு வீடியோ போடுறேன், ரொம்ப டைம் ஆயிரும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.